ஆறுமுகம் பார்த்தா ஏறுமுகம். பார்வதி மட்டுமில்லாமல் முருகனுக்கு சஷ்டி, கார்த்திகை பெண்கள் என்றும் அழைக்கப்பட்ட 6 தாய்மார்கள் இருந்தனர். அவர்கள் 6 பேரும் அவரது தாய்மார்களே. நட்சத்திர வரிசையில் கார்த்திகை 6வது, அதே போல திதிகளில் சஷ்டி 6வது. சிவனுக்குரிய 5 முகங்களும் ஞானியர் மட்டுமே தரிசிக்கும் அதோ முகத்தோடு சேர்ந்து 6 முகங்கள் உண்டானது. இவருக்குரிய மந்திரம் சரவணபவ என்னும் 6 எழுத்து கொண்டது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்னும் 6 பகைவர்களையும் அழிக்கும் படைவீரராக திகழ்கிறார். அந்த முருகப்பெருமானை தரிசித்தவருக்கு வாழ்வில் என்றென்றும் ஏறுமுகம்தான். முருகன் கதை கேட்டால் லாபம். காளிதாசர் எழுதிய காவியங்களில் குமார சம்பவம் புகழ்பெற்றது. வால்மீகி ராமாயணத்தில் இருந்தே காளிதாசர் இந்த சொல்லை எடுத்தாண்டுள்ளார். விஸ்வாமித்திரர் பாலகாண்டத்தில் ராம லட்சுமணருக்கு முருகனின் வரலாற்றை எடுத்துச் சொல்லியதாக ராமாயணம் கூறுகிறது. குமார சம்பவம் என்னும் இப்புனிதமான கதையை கேட்டவருக்கு செல்வம் சேரும். கார்த்திகேயனிடம் பக்தி வைத்தவருக்கு இப்பிறவியில் தீர்க்க ஆயுள், மழலை செல்வம் போன்ற பாக்கியம் உண்டாவதோடு ஸ்கந்தலோகத்தில் வாழும் பாக்கியமும் வாய்க்கும். ஒருமுறை சிவன் தியானத்தில் இருந்தபோது அவர் மீது காதல் பாணத்தை தொடுத்தான் மன்மதன். கோபமடைந்த சிவன் நெற்றிக்கண்ணை திறக்க நெருப்புக்கு இரையானான். அவனுடைய கரும்பு வில்லையும் மலர் அம்பையும் அம்பிகை எடுத்து கொண்டாள். அவற்றை சிவனின் பாதத்தில் அர்ப்பணித்து வணங்கினாள். அப்போது மன்மதனை எரித்த அதே கண்ணிலிருந்து 6 பொறிகள் புறப்பட்டன. அவை சரவண பொய்கையில் விழுந்து 6 குழந்தைகள் உண்டாயின. பார்ப்பதற்கு மன்மதனைப் போலவே அவர்கள் இருந்தனர். மன்மதன் கருநிறம், ஆனால் இந்த 6 மன்மதர்களோ சிவப்பு நிறம். அதனால் தமிழில் மன்மதனை கருவேல் என்றும் முருகனை செவ்வேல் என்றும் குறிப்பிடுவர். வேல் என்ற சொல்லுக்கு அழகு மிக்கவன் என்பது பொருள். இறைவனுக்கே நீ இறைவனப்பா. பிரம்மா மனதிலிருந்து பிறந்தவர் சனத்குமாரர். பிரம்ம ஞானியான இவரை காண சிவபார்வதி வந்தனர். ஆனால் அவர்களை அவர் கண்டு கொள்ளாமல் அமர்ந்திருந்தார். தெய்வத்தை கோயிலில் பார்த்தாலே அது வேண்டும் இது வேண்டும் என கேட்பது உலக வழக்கம். ஆனால் தெய்வம் நேரில் வந்தும் சனத்குமாரர் ஏதும் கேட்கவில்லை. இதனால் மகிழ்ந்த சிவன், உன் பற்றற்ற நிலையை பாராட்டி வரம் தருகிறேன் கேள் என்றார்.
சனத்குமாரர் தனக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். சில ஞானிகள் பிறவாவரம் கொடுங்கள் என்றாவது தன் ஆசையை வெளிப்படுத்துவார்கள். சனத்குமாரர் அதை கூட கேட்க விரும்பவில்லை. வியந்து போன சிவன் அவரிடம், நீ என்னிடம் வரம் கேட்காவிட்டால் பரவாயில்லை, நான் உன்னிடம் ஒரு வரம் கேட்கிறேன். நீயே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்றார். சனத்குமாரரும் ஒப்புக்கொண்டார். ஆண்டிச்சாமியாக இருந்த சனத்குமாரர் அடுத்த பிறவியில் சிவனுக்கு மகனாக பிறந்து ஆண்டிக்கோலம் பூண்டு பழனி சென்றார். நன்றி, வணக்கம்.